10,000 ரூபா ஒருத்தர் அக்கௌண்ட்டில் பீகார் எலெக்ஷனுக்கு 10,000 ரூபா கொடுத்துருக்கிறாரு மோடி. அது ஒரு புறம் இருந்தாலும் மும்முனை போட்டியில் அதிகப்படியான இடங்களை நிதிஷ்குமார் வெற்றி பெற்றிருக்காரு பீகாரில். குறைந்த வாக்கு தான் ஒரு எம்எல்ஏவை தீர்மானிக்கின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 5000 ரூபா பொங்கல் பரிசு கொடுக்க தயாராகிட்டார் ஸ்டாலின். போன பொங்கலுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஆனால் இந்த பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுக்குறாரு. இது ஓட்டுக்கு கணக்கு கொடுத்தான். மக்களை ஏமாற்றி பணம் கொடுத்து வாக்கை பெற்று வரியை உயர்த்தி தமிழ்நாட்டினுடைய கடனை உயர்த்தி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செய்து கொடுக்காமல் தட்டி கழித்து ஆட்சி அரியணையில் ராஜ பதவியை அணிவித்துக் கொண்டிருக்கிறது தான் இது வழிவகுக்கும். மக்களாகியவர்கள் சிந்திக்கணும். ஏற்கனவே ஒரு முறை 5 ஆண்டுகள் ஆள விட்டதுக்கே 10 லட்சம் கோடி கடன்னா மீண்டும் ஆள வைத்தால்.